வணக்கம் எங்கள் மக்களே, நான் உங்கள் londontamilmagan. இன்றைய காணொலியில பிரித்தானியா தொடர்பிலான மிக முக்கியமான செய்திகளை பார்ப்போம். இதுல முதலாவதா பிரித்தானியாவில அகதி தஞ்சம் கோரிக்கையாளர்களை, அதாவது அசலம் சீக்கர்ஸ், அவர்களை வேலைக்கு அனுமதிக்க வேணும், வேலை செய்வதற்கு அனுமதிக்க வேணும் என்கின்ற ஒரு ஆலோசனை பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. பிரித்தானியாவில இந்த அகதிகள் தொடர்பிலான மைக்ரேஷன் தொடர்பிலான முழு ஆலோசனைகளையும் அரசாங்கத்துக்கு, பிரித்தானிய அரசாங்கத்துக்கு வழங்குற ஒரு அமைப்பு தான் இந்த மைக்ரேஷன் அட்வைசரி கமிட்டி. அதன் அதனுடைய சேர்மனாக இருக்கிறவர் தான் இந்த ஆலோசனையை வழங்கியிருக்கிறாரு. எப்படின்னு சொன்னா, பிரித்தானியாவில் வந்து அகதி தஞ்சம் கோரிக்கை செய்பவர்கள் அவர்களுடைய விண்ணப்பங்கள் ஆறு மாதங்களுக்கு மேலாக விசாரணைக்கு கொண்டு வரப்படவில்லை என்றால், அல்லது அவர்களுக்கான முடிவுகள் அறிவிக்கப்படவில்லை என்று சொன்னால், இந்த ஆறு மாதத்துக்கு பின்னர் அவர்களை வேலைக்கு வேலை செய்வதற்கு, சட்ட ரீதியாக வேலை செய்வதற்கு அனுமதிக்கப்பட வேணும் என்கின்ற ஆலோசனையை அவர் முன் வச்சிருக்கிறாரு. இது பிரித்தானியாவை பொறுத்தவரையில அகதி தஞ்சம் கோரிக்கையாளர்கள் அசலம் சீக்கர்ஸுக்கு வந்து மிகவும் ஒரு மகிழ்ச்சியான செய்தியா பார்க்கப்படுது. இதற்கு அவர் சொல்லுகின்ற நியாயப்பாடு என்னன்னு சொன்னா, யூகே இந்த டாக்ஸ் பேயருடைய பணத்தினை சேமிக்க முடியும், மிச்சப்படுத்த முடியும். ஏனென்றால் யூகே கவர்மெண்ட் வந்து செலவழிக்கிற காசு முழுக்க மக்களுடைய டேக்ஸ், அதாவது டேக்ஸ் பேயருடைய மணியைத்தான் அரசாங்கம் செலவு செய்யுது. இந்த அசலம் கோரிக்கையாளர்களை வேலைக்கு அனுமதிப்பதனூடாக அவர்கள் வேலையொன்றை எடுத்து அதனூடாக தங்களுடைய வருமானத்தையும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதனூடாக அரசாங்கத்துக்கும் டேக்ஸ் வரும். அதே நேரத்தில் இவர்களுக்காக செலவு செய்கின்ற இந்த அக்கோ அக்கமடேஷன், அதாவது வதிவிடங்கள், உணவு மற்ற சுகாதாரம் போன்ற செலவுக்காக செலவழிக்கின்ற தொகைகளை குறைச்சி கொள்ளலாம். அதே நேரத்துல அவர் சொல்றது என்னன்னு சொன்னா, என்னதான் அவர்களுக்கு ஆறு மாதங்களுக்கு மேல இந்த அவர்களுக்கான முடிவுகள் வராட்டியும் அவர்கள் இந்த நாட்டிலே தான் இருக்க போறார்கள். அப்ப அவர்கள் நாட்டில சும்மா இருக்கிற நேரத்துக்கு வேலை செய்வது செய்வதால அவர்களுக்கும் ஒரு வருமானமா இருக்கும். இதனால அரசாங்கத்துக்கும் செலவு சுமை குறைவாக இருக்கும். இதுவரைக்கும் பிரித்தானியாவை பொறுத்தவரையில ஒரு லட்சத்தி பத்தாயிரம் அசலம் சீக்கர்ஸ் வந்து இருக்கின வேண்டும். இவர்கள்ல வந்து முப்பத்தையாயிரம் பேர் இன்னமும் கொட்டல்கள்ல வந்து தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இவர்களுக்கான செலவாக ஒன்று தொடக்கம் நாலு பில்லியன் ஒன்று தொடக்கம் நாலு மில்லியன் பவுண்டுகளை ஒரு நாளைக்கு செலவு செய்ய வேண்டியிருக்கு என்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கு. தற்போதைய தகவல்களின்படி இதுவரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி முப்பத்தி மூவாயிரம் அகதி கோரிக்கையாளர்கள் ஆறு மாதங்களுக்கு கூடுதலாக அவர்களுடைய முடிவுகள் வராமல் வெயிட் பண்றாக்கள் வந்து காத்திருப்போருடைய தொகை வந்து எண்பத்தி மூவாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டு பேரும், ஆறு மாதங்களுக்கு குறைவாக தங்களுடைய முடிவுக்காக காத்திருக்கிறவர்களுடைய தொகை வந்து நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்றாகவும் சொல்லப்படுது. இதே நேரத்துல இந்த ஆலோசனையை இந்த தற்போதுள்ள ஆட்சியில இருக்கிற லேபர் கவர்மெண்ட் எதிர்கட்சியாக இருந்த போது, முதல் முன்னர் எதிர்கட்சியாக இருந்த போது இந்த மாதிரியான ஆலோசனைகளுக்கு ஆதரவு தெரிவிச்சிருந்தது. ஆனா இப்ப அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த மாதிரியான ஆலோசனைகளை, இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்தல. ஆனா இப்ப இந்த கமிட்டியால இந்த ஆலோசனை பரிந்துரைக்கப்பட்டதால இந்த லேபர் கவர்மெண்ட் வந்து இந்த ஆலோசனைகளை கருத்தில் எடுத்து இது தொடர்பிலான சாதகமான முடிவுகள் எடுக்கப்படலாம் என்கின்ற ஒரு எதிர்பார்ப்பு நிலவி வருது. அடுத்த செய்தியா பார்க்கக்கூடியதா இருக்கிறது, பிரித்தானியாவில் யூகேயில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பொருட்களுக்கான விலைகள் மீண்டும் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லப்படுது. அதாவது பணவீக்கம், இன்ஃபிளேஷன் வந்து மீளவும் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லப்படுது. பிரித்தானியாவில் இருக்கிற பொருளாதார ஆய்வாளர்கள், முக்கியமான ஆய்வாளர்களான த பேண்டியன் மேக்ரோ எக்கனாமிக்ஸ் வந்து இதை எதிர்கூறி இருக்கணும். கிட்டத்தட்ட பதினேழு வகையான பொருட்கள் சேவைகளுடைய விலைகள் அதிகரிக்கும். இதுல என்னென்ன விடயங்கள் உள்ளடக்கப்படும் சொன்னா, தண்ணீர் அதாவது வாட்டர் பில் வந்து கிட்டத்தட்ட இருபது சதவீதத்தால வருகின்ற ஏப்ரல் மாதம் அதி அதிகரிக்கும் என்றும், அதே நேரத்தில் எனர்ஜி அதாவது எலக்ட்ரிசிட்டி, கேஸ் தொடர்பான விலைகளும் ஒன்று தசம் ரெண்டு வீதத்தால இந்த ஜனவரி மாதத்துல அதிகரித்து ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி எட்டு பவுண்ட்ஸ்களாக இருக்கும் என்றும் சொல்லப்படுது. குறிப்பாக யூகேல இப்போ கேஸ் தொடர்பிலான ஒரு செய்தி வந்திருக்குது. இது யூகே மட்டுமில்லை, எல்லா ஐரோப்பிய நாடுகள்லையும் கேஸுக்கான இருப்பு, நேச்சுரல் கேஸ் அதாவது இயற்கை எரிவாயுக்கான இருப்பு குறைஞ்சிருக்குது. யூகேயை பொறுத்தவரை இருபத்தாறு சதவீதம் வளமையாக இருக்க வேண்டிய இருப்பை விட குறைவாகவே காணப்படுது. இன்னும் ஒரு வாரத்துக்குரிய கேஸ் தான் யூகேயில் இருக்கும் என்று சொல்லப்படுது. இது காரணம் இந்த விண்டர் சீசனால கூடுதலான கேஸுகள் வந்து பிரயோகிக்கப்படுது என்று சொல்லி சொல்லப்படுது. ஆனால் இது அரசாங்கத்துக்கு முதலே தெரியாதல்ல, அல்லது இந்த கேஸுகளை கேஸை வந்து இருப்பாக வச்சிருக்கின்ற அந்த நிறுவனங்களுக்கு தெரியாதல்ல, விண்டர் வரப்போகுதுன்றது தெரியும். இதில் கூடுதலான பாவனைக்கு மக்கள் பயன்படுத்துவார்கள் என்றும் தெரியும். அதுக்கேற்ற இருப்புகளை வைக்கல. இதுக்கு காரணமாக சொல்லப்படுது என்னன்னு சொன்னால், யூகே உட்பட ஐரோப்பிய நாடுகள் கடைசியாக இந்த ரஷ்யாவிலிருந்து வந்து வர இருக்கின்ற இந்த கேஸுகளுடைய பைப்லைனை கடைசி அவங்களோட ஒப்பந்தத்தையும் நிறுத்திவிட்டார்கள். இதனால தான் யூகே மட்டுமில்லை, ஜெர்மனி, நெதர்லாந்து போன்ற யூரோப் நாடுகளில் கூட தங்கள் வைக்க வேண்டிய இருப்புகளை விட அள விட குறைவான இருப்புகள்லாம் இப்போ கேஸ் இருக்கின்றதை சொல்லப்படுது. இது எப்படி அரசாங்கம் இது தொடர்பில் அதை மீள்றப்பு செய்ய போகுது என்றதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டியிருக்கும். புகையிரத கட்டணங்களும் நாலு தசம் ஆறு வீதத்தால மார்ச் மாதம் அளவில் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுது. டிவி லைசன்ஸ் டிவி லைசன்ஸுமே வந்து வர்ற ஏப்ரல் மாதத்திலிருந்து அதிகரிக்கப்படும் எதிர்பார்க்கப்படுது. அதே போல் பஸ் கட்டணமுமே வந்து ரெண்டு பவுண்டில் இருக்கிறது இப்போ மூன்று பவுன் ஆக வரைக்கும் கூடுதலாக ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கின்றதை எதிர்வு கூறப்பட்டிருக்கு இந்த பொருளாதார நிபுணர்களால். மேலும் பொதுவான விலை ஏற்றங்களும் காணப்படும் என்று சொல்லப்படுது. இதுக்கு காரணம் அரசாங்கத்தினுடைய டாக்ஸ் வந்து, அதாவது நேஷனல் இன்சூரன்ஸ் கண்ட்ரிபியூஷன், எம்ப்ளாயர் அதாவது முதலாளிகளால் தொழிலாளர்களுக்கு வழங்கப்படுகின்ற நேஷனல் இன்சூரன்ஸ் கன்ட்ரிபியூஷன் வந்து அதிகரிக்கப்படுது. ஏப்ரல் மாதத்திலிருந்து பதிமூன்று தசம் எட்டு வீதமாக இருக்கிறது. இனிமேல் ஏப்ரல் மாதத்திலிருந்து பதினைந்து வீதமாக அதிகரிக்க போகுது. இது வந்து முதலாளிகளுக்கு ஒரு சுமையாகத்தான் இருக்க போகுது. இதனால் அவர்கள் தங்களுடைய விலைகளை, பொருட்களுக்கான விலைகளை அதிகரித்து பொருட்களை விற்க வேண்டிய சூழ்நிலையும் ஏற்படும். இதனால் இதன் காரணமாகத்தான் இந்த பொருட்களுக்கான விலைகளும் அதிகரிக்கும் என்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அதிகரிக்கும் என்று கூறப்படுது. அடுத்த செய்தியாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது, சேன்ஸ்பரியில் வேலை செய்கிற ஆட்களுக்கு ஒரு நல்ல ஒரு செய்தியாக பார்க்கப்படுது. அதாவது இந்த வருடம் சேன்ஸ்பரியில் சேன்ஸ்பரி சூப்பர் மார்க்கெட்டில் வேலை செய்கிற ஆட்களுக்கு ஐந்து சதவீதம் சம்பள உயர்வு கிடைக்க போகுது. இது வருஷத்துக்கு ஆயிரத்தி நூறு பவுண்டுகள் அதிகரிக்கும். சேன்ஸ்பரியை பொறுத்தவரையில் கடந்த வாரத்தில் ஒரு பாதகமான செய்தியை வெளியிட்டு இருந்துச்சு. எப்படின்னு சொன்னால், இந்த வருகின்ற டேக்ஸ் என்ஐ கண்ட்ரிபியூஷன் பதினஞ்சு வீதத்தால் அதிகரிக்கிறதால தங்களுக்கு நூற்றி நாற்பது மில்லியன் பவுண்டுகள் வந்து மேலதிகமாக செலவு செய்யப்பட போகுது. அதாவது ஒரு எம்ப்ளாயிக்கு ரெண்டாயிரம் பவுண்டுகள் வரைக்கும் என்ஐ கண்ட்ரிபியூஷன் செயின்ஸ்பரியால் பே பண்ண வேண்டி இருக்குது. இதனால ஆயிரத்தி அஞ்சூறு எம்ப்ளாயிஸை வந்து தாங்கள் வேலை நிறுத்தம் செய்ய போகிற போறதாக கடந்த வாரம் அறிவித்திருந்தார்கள். ஆனால் இந்த வாரம் ஒரு நல்ல ஒரு செய்தியை வந்து வெளியிட்டிருக்கிறார்கள். இங்கே சேன்ஸ்பரியில் வேலை செய்கிற ஆட்களுக்கு ஐந்து வீதத்தால் இந்த சம்பள உயர்வு கிடைக்க போகுது என்கின்ற ஒரு நல்ல செய்தியையும் அறிவித்திருக்கிறார்கள். இதன் அடிப்படையில் செயின்ஸ்பரி மற்றும் ஆகோஸ் ஒர்க்கர்ஸுக்கு என்ன மாதிரியான பே ரைஸ், அதாவது சம்பளம் கூட்டப்பட போகுதுன்னு சொன்னால், இப்போ வரைக்குமே வந்து பன்னிரெண்டு பவுண்ட்கள் பே பண்ணப்படுது. அது பன்னிரெண்டு பவுண்ட் நாற்பத்தஞ்சு பவுண்டுகளாக ஒரு அவருக்கு மார்ச் மாதத்திலையும், பிறகு பின்னர் பன்னிரெண்டு பவுண்ட்கள் அறுபது பென்ஸாக ஆகஸ்டிலையும் அதிகரிக்கப்பட இருக்கிறது. சேன்ஸ்பரியை பொறுத்தவரையில் பேசிக் நேஷனல் வேஜஸ், அதாவது அடிப்படை சம்பளமே வந்து யூகேயில் பதினோரு பவுண்டுகள் நாற்பத்தி நாலு பென்ஸ் ஒரு அவருக்கு. ஆனால் சேன்ஸ்பரியின் ஆரம்ப சம்பளமே வந்து டுவெல் பவுண்டாக இருக்குது. அது படிப்படியாக கூட்டப்பட போகுது. அதே நேரத்தில் லண்டனுக்குள்ள வேலை செய்கிற ஆட்களுக்கு வந்து இந்த மார்ச் மாதத்தில் எப்படி அதிகரிக்க போகுதுன்னு சொன்னால், இப்போதைக்கு அவர்களுக்கு பதிமூன்று தசம் பதிமூன்று பவுண்டுகள் ஃபிஃப்டீன் பென்ஸ் பே பண்ணப்படுது. இது மார்ச் மாதத்தில் பதிமூன்று பவுண்ட் செவன்டி பென்ஸாக அதிகரிக்கப்படும். மேலும் ஆகஸ்ட் மாதத்தில் இது பதிமூன்று பவுண்ட்ஸ் எயிட்டி ஃபைவ் பென்ஸாக அதிகரிக்கப்பட இருக்குது ஒரு அவருக்கு. செயின்ஸ்பரி ஆகோஸில் வேலை செய்கிற ஆட்களுக்கு இந்த செய்தி நல்ல ஒரு செய்தியாக பார்க்கப்படுது. இவ்வளவு தான் இன்றைய யூகேல மிக முக்கியமாக பார்க்கக்கூடிய செய்திகளாக இருக்கிறது. மீண்டும் ஒரு நல்ல ஒரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் londontamilmagan.